அல்லேலூயா, அல்லேலூயா! இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் நீரென போற்றுகிறோம். மறைச்சாட்சியரின் வெண்குழுவும் நிறைவாய் உம்மை போற்றிடுமே. அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். அல்லேலூயா என்ற இந்த வார்த்தை நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும் மகிழ்ச்சியின் குரல். நம்மை உருவாக்கிய, நம்மை வழிநடத்தும் இறைவனைப் போற்றும் ஒரு அழைப்பு. நம் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும், நம் சுவாசம் ஒவ்வொன்றிலும் நாம் இறைவனைப் போற்ற அழைக்கப்படுகிறோம். அவரே நம் ஆண்டவர் என்பதை உணரும்போது நம் கவலைகள் நீங்கி அமைதி பிறக்கிறது. மறைச்சாட்சியரின் வெண்குழுவைப் பற்றி நாம் சிந்திக்கும்போது நாம் தனியாக இல்லை என்பதை உணர்கிறோம். எண்ணற்ற புனிதர்கள் தங்கள் உயிரையும் தியாகம் செய்து இறைவனை போற்றியவர்கள் இன்றும் நம்முடன் இணைந்து அவரை போற்றுகிறார்கள். அவர்களின் நம்பிக்கையும் தைரியமும் நமக்கு உத்வேகம் அளிக்கட்டும். இந்த உணர்வுடன் நாமும் நம் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் ஒரு அல்லேலூயாவாக மாற்றுவோம். ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ எங்களுக்கு வரமருளும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.